ஒரு 4Q minus Q ஆக உள்ள இரு புள்ளி ஏற்றங்கள். இந்த இருக்கு 4Q, இந்த இருக்கு மைனஸ் Q. Okay, X இடை தூரத்தில் நிலையாக வைக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் இடை தூரத்தில் நிலையாக வைக்கப்பட்டுள்ளது. அவ்விரு ஏற்றங்களை தொடுக்கும் கோட்டில் மைனஸ் Qயிலிருந்து Y, okay, ஒய்க்கு வைக்கப்பட்ட வேறொரு புள்ளி ப்ளஸ் Q மீது தேறிய மின்னியக்க விசை உண்டாவதில்லை. தேறிய மின்னியக்க விசை உண்டாவதில்லை. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒன்று விசை தொழிற்படாமல் இருக்கலாம், இல்லாட்டி சமனான விசைகள் தொழிற்பட்டு இருக்கலாம். எஸ்ஸிற்கும் வையிற்கும் இடையே உள்ள தொடர்பை தருவது. சரி, இந்த படத்தில் எங்களுக்கு ப்ளஸ் ஏற்றம் மைனஸ் ஏற்றம் தான் இருக்குது. ஒன்று ப்ளஸ் ஏற்றம் இருக்குது, மைனஸ் ஏற்றம் இருக்குது. இந்த ப்ளஸ்ஸுக்கு மைனஸுக்கு என்ன தொடர்புண்டா, ப்ளஸ் ஏற்றத்தில் மின்புல கூடுகள் வெளிநோக்கி செல்லும், இப்படி வெளிநோக்கி செல்லும். இதே மைனஸ் ஏற்றம்னா மின்புல கூடுகள் உள்நோக்கி செல்லும். இப்போ இதை வச்சுக்கொண்டு நம்ம ஒரு படம் இந்த படத்தில் எழுதிட்டோம்டா, ஓகேயா? ஏன் இந்த திசை போயிட்டு இந்த இது F2ன்றது, இந்த F2ன்றது இந்த மைனஸால் கொடுக்கப்படுற ஒரு விசை உண்டு, எங்கே வெளி நோக்கி செல்லுது. சரியா? அதே இந்த F1ன்றது இங்கே காட்டியிருக்க இந்த F1ன்றது இந்த ப்ளஸ் கியூவால், நான் சொன்னேன் ப்ளஸ் என்றா வெளிநோக்கி வரும், மைனஸ் என்றா அது தண்டை உள்நோக்கி வரும். அப்போ இதுல இருந்து விளங்கிட்டு தானே. இப்போ வடிவாக காட்டுக்கோங்க, ப்ளஸ் ஏற்றம்ண்டா வெளிநோக்கி போகும் F1. இப்போ கொஞ்சம் தான் காட்டினான். அதே மாதிரி மைனஸ் என்றா மைனஸை நோக்கி வரும்னு சொன்னான். அப்போ அதை F1 F2 போட்டுட்டேன். இந்த பாருங்க, இங்கால பக்கம் F1 தாக்குது, இது ஒரு புள்ளி ஏற்றம், அதாவது இந்த ப்ளஸ் கியூவில் தாக்குற ஏற்றது தான் இந்த இதில் போட்டிருக்கேன். அப்போ இதில் என்னென்ன தாக்கும் உண்டு, இங்கால பக்கம் நோக்கி F1, வலப்பக்கம் F1, இடப்பக்கம் F2 வந்து தாக்க போகுது. அப்போ F1 F2 தான் எடுத்திருக்கேன். அப்போ நிலைமின் ஏற்றங்கள்ன்ற நிலைமின் இயக்க விசைக்கு சமன்பாடு F1 சமன் 1 4 பை சிக்மா நோட்டுங்கள் Q வர்க்கம் R and இதுதான் சமன்பாடு. ஓகே, இந்த சமன்பாடு நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா F2க்கு பிரதிட்டேன்டா Q dot ச Q வந்து போட்டிருக்கேன். ஏன்டா இந்த ரெண்டு புள்ளிக்கு தான் ஏற்றம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இதுதான், அதாவது F2, அதாவது இங்கே தாக்குற இந்த மைனஸ் Q என்ற ஏற்றத்துக்கு இந்த ப்ளஸ் கியூ ஏற்றத்துக்கு இந்த மைனஸ் கியூவால் கொடுக்கப்படுற ஒரு விஷயத்தான் கொடுத்துருக்கேன். F2 இங்கால பக்கம் தாக்குது, நோக்கி தானே வரும். அப்போ இங்கால பக்கம் இழுக்குது, அதாவது இந்த மைனஸ்ன்றது ப்ளஸ் இழுக்குது, இப்போ இழுத்து கொண்டு இருக்கு அப்படின்னு வச்சு கொடுங்களேன். அப்போ கியூ உங்கள் கியூ இது ரெண்டு ஏற்றத்துக்கு மாற்றுறான். அதே மாதிரி F1 யாரால, இந்த ப்ளஸ் 4 கியூவால், இந்த ப்ளஸ் 4 கியூவால் இந்த ப்ளஸ் கியூக்கு எவ்வளோ தாக்குதுன்னா இந்த பாருங்க, இந்த திசை நோக்கி தான் தாக்க போகுது. அப்போ F1 சமன் 1 4 ப்ளஸ் Q 4 Q. ஏன் கியூன்றது இந்த இருக்கு, இதான் இந்த கியூ, இந்த 4 கியூன்றது இந்த இருக்கு. அப்போ இதான் சமன்பாடு. இந்த சமன்பாட்டில் பிரதிட்டு இருக்கேன். இந்த சமன்பாடில் இந்த ரெண்டையும் பிரதிட்டு இருக்கேன், F2ஐயும் F1ஐயும் பிரதிட்டு இருக்கேன். ஆனால் எங்களுக்கு தந்திருக்க தேரி என்னென்னா தேறிய மின் இயக்க விசை உண்டாவதில்லை அப்படின்னா F1 சமன் F2வாக இருக்கும்.
F1 பிரதிடுறேன். இந்த இருக்குது F1 Q இங்குள் 4Q வர்க்கம், இந்த இருக்குது Q தர Q 4Q வர்க்கம் X plus Y மொத்த நிலைமை தானே. இந்த 4Qலேருந்து இந்த ப்ளஸ் Q வரையும் இருக்க தூரமே X plus Y, அதான் இந்த X plus Y போட்டிருக்கேன். இது Y வர்க்கம், அதாவது இந்த மைனஸ் Qலேருந்து இந்த ப்ளஸ் Qக்கான தூரம் தான் Y, ஆகவே Y போட்டிருக்கேன். அப்போ என்ன செய்ய போகிறேன், இப்போ இந்த 4 பை சிக்மா நோட் இந்த இதெல்லாம் வெட்டலாம். 4 பை சிக்மா நோட்டை வெட்டலாம். இப்படி வெட்டினமெண்டா இதான் வரும். இதுலேருந்து இந்த Q வர்க்கத்தையும் இந்த Q வர்க்கத்தையும் நாங்கள் வெட்டலாம். வெட்டினமெண்டா ஓகே, ஏன் இதில் போட்டிருக்கேன்டா ரெண்டுங்கள் எக்ஸ் ப்ளஸ் ஒய் எல்லாம் வர்க்கம். இது 4 தானே, இதை ரெண்டின் வர்க்கம் என்று எழுதலாம். இது ரெண்டின் வர்க்கம், இங்கே ரெண்டின் வர்க்கம் இருக்குது, இங்கே ஒன்றின் வர்க்கம் இருக்குது. மொத்தமாக ரெண்டு பக்கம் என்ன செஞ்சுருக்கேன்னா வர்க்கம் மூலமாக்கியிருக்கேன். இங்கே ஒரு வர்க்கம் மூலம், இங்கே ஒரு வர்க்கம் மூலம். சமன்பாட்டில் ரெண்டு பக்கம் செய்யலாம். வர்க்கம் மூலம் வர்க்கம் மூலம் போட்டு ரெண்டுங்கள் எக்ஸ் ப்ளஸ் ஒய் சமன் ஒன்றுங்கள் ஒய் என்று போட்டிருக்கேன். இப்போ பிரதிட்டேன்னா ரெண்டு ஒய் சமன் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யாக இருக்கும். இந்த ஒய்யிலேருந்து இந்த ஒய்யை கழிச்சமெண்டா ஒய் சமன் எக்ஸாக இருக்கும். அப்போ எக்ஸும் ஒய்யும் சம தூரத்திலான் இருக்க போகுது. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ளஸ் கியூவில் தேறிய விசை பூஜ்ஜியமாக இருக்கும்.